கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் அதன் எட்டாம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பாருங்க, இங்கே இந்த வசனம் ஸ்டார்ட் ஆகும் பொழுதே எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்குது. அதாவது சபையாகிய நாம தேவனுக்காக சில கிரியைகளை செய்கிறோம் பார்த்தீங்களா? அந்த கிரியைகளை எல்லாம் தேவன் என்ன செய்து வைத்திருக்கிறார்? அறிந்து வைத்திருக்கிறார். அதாவது நம்ம எந்த மனநிலையோட கூட தேவனுக்காக கிரியை செய்தோம். இங்கே மேற்கொண்டு இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் அப்படின்னு சொல்லி. அதாவது தேவனுக்காக கிரியை செய்ய நமக்கு இருந்த பலன் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமான பலன். அந்த கொஞ்சமான பலத்தையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் தேவனுக்காக கிரியை செய்யும் பொழுது தேவன் அதை மிகவும் பெரிய காரியமாக பார்க்கிறார். உங்களுக்கு இதை புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். ஒருவேளை நீங்கள் நல்ல ஒரு ஒரு ஜெபம் செய்யணும், ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தேவனுடைய பாதத்தில் காத்திருக்கணும் அப்படின்னு போய் நீங்கள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்துருக்க கூடும். ஆனால் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெருக்கம், உங்களுடைய ஒர்க் ப்ரெஷர், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, ஒருவேளை நீங்கள் அப்படி கண்டினியூஸாக தேவ சமூகத்தில் உட்கார முடியாதபடிக்கு உங்களை ப்ரெஷர் பண்ணியிருக்கோம். ஆனாலும் கூட உங்களுக்கு இருக்கிறதே கொஞ்சம் பலன் தான். ஆனாலும் கூட என் தேவனுடைய சமூகத்தை நான் உட்கார்ந்தே ஆகணும்னு சொல்லி நீங்கள் உங்களால் ஆன மட்டும் முயற்சி செய்து எவ்வளவு நேரம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீங்களோ அதை தேவன் பெரிய கிரியையாக பார்க்கிறார். ஒருவேளை உங்கள் பார்வையில் நீங்கள் நினச்சது போல் ஒரு ஐந்து மணி நேரம் நான் இன்னைக்கு உபவாசித்து ஜெபிக்கணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு முடியலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் அதில் ஒரு ஒரு மணி நேரமாவது ஒரு வேலிட் டைம் நீங்கள் ஆண்டவரோட ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய முழு கவனத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு கர்த்தரோட நேரத்தை செலவிட்டிருப்பீங்க அப்படின்னா தேவன் அதை பெரிதாக பார்க்கிறார். அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, எனக்காக பெரிய கிரியைகள் எதையும் செஞ்சிட முடியலையே அப்படின்னு சொல்லி நீ குற்ற உணர்வு அடைய வேண்டாம் அப்படின்றார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உன்னுடைய கொஞ்சம் பலனை கொண்டு நீ செய்கிற சின்ன சின்ன காரியங்கள் இருக்கே, எனக்கு அது ரொம்ப பெருசாக தெரியுது அப்படின்றாரு. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவருக்காக செய்கிறோம் என்பதை கர்த்தர் பார்க்கல, எவ்வளோ மன உற்சாகத்தோடும் அன்பின் நிமித்தமும் அதை கர்த்தருக்காக செய்கிறோன்றது தான் அவர் பார்க்கிறார். அப்போ பாருங்க, நம்ம இது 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 வந்து இந்த ஜெபத்துக்காக மட்டும் இல்லை, நம்ம தேவனுக்காக செய்கிற எல்லா கிரியைகளுக்குமே இது பொருந்தும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு காசு போட்ட விதவையின் சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். அவ அவ வந்து ரொம்ப பெருசாக கர்த்தருக்கு கொடுத்துட்டாளா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை, அவ அவ வந்து ஒரு பெரிய தொகையெல்லாம் கர்த்தருக்கு கொடுக்கல.
எல்லாருடைய காணிக்கையை கம்பேர் பண்ணும்பொழுது அவருடைய காணிக்கை நம்ம சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு அது ஒரு சொற்பமான அளவான பணம் தான். ஆனால் அவளுடைய கிரியையை கர்த்தர் அறிந்திருந்தார். என்ன, அவளுக்கு கொஞ்சம் பலன் தான் இருக்குது, அவளுக்கு இருக்கிறது கொஞ்சம் பலன். அதாவது நீங்கள் அங்கே வசனத்தில் வாசிக்கும் போது தெரியும், தன் ஜீவனுக்கு உண்டாயிருந்தது அது மட்டும்தான். அதாவது அடுத்த வேலை அவளுக்குன்னு இருந்தது அந்த ரெண்டு பணம் தான். அதை கொண்டு வந்து அவள் தேவ சமூகத்தில் போட்டா. அந்த இடத்துல அவள் என்ன நினச்சான்னா, இந்த இடத்துல நான் என் கர்த்தரை கனப்படுத்தணும்னு நினச்சா. அது நிமித்தம் தனக்கு உண்டாயிருந்த எல்லாவற்றையும் கொண்டு வந்து அவள் என்ன பண்ணா, கர்த்தருக்கு செலுத்தினா. அவளுக்கு கர்த்தரிடத்துல அங்கீகாரம் கிடைத்ததை நீங்க பார்க்க முடியும். அவளுடைய கிரியை ஆண்டவருடைய கண்கள்ல மிகப்பெரிய கிரியையாக பார்க்கப்பட்டது என்பது நமக்கு சாட்சியாக வேதத்துல எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் நம்ம கர்த்தருக்காக செய்கிற எந்த காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் வந்து குவான்டிட்டியை பார்க்கல, எவ்வளவு என் மகன் எனக்காக செய்கிறா அப்படி பார்க்கல, என் மகன் எந்த அளவுக்கு அன்போடு அதை செய்கிறா, எந்த அளவுக்கு மன உற்சாகத்தோடு அதை செய்கிறா, எந்த அளவுக்கு என் மேலே கொண்டிருக்கிற ஆர்வத்து நிமித்தம் அதை செய்கிறா, அதை தான் ஆண்டவர் பார்க்குறார். பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க கிரியைகளை அறிந்திருக்கிறன்றாரு. இத்தனை நாட்கள் நீங்க கர்த்தருக்காக எடுத்த பிரயாசங்கள், நீங்கள் கர்த்தருக்காக எடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்ஸையும் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய முயற்சிகளை அறிந்திருக்கிறேன். நிறைய சமயங்களில் நம்ம வெறும் முயற்சி மட்டும் செய்து தோற்று போயிருப்போம். எத்தனையோ தருணங்களில் ஜெபிப்பதற்காக போய் உட்கார்ந்து ஜெபிக்க முடியாமல் தூங்கிட்டு எழுந்துச்சு வந்து ஒரு குற்ற உணர்வோடு இருப்போம். ஐயோ, நான் ஜெபிக்கலான்னு ஆசைப்பட்டேன், நான் படுத்து தூங்கிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவர் எதை பார்க்கிறாருன்னா, என் பிள்ளை இன்னைக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டுச்சு, அது பெருசாக பார்க்குறாரு. பாருங்க, ஆண்டவருடைய அன்பு ஒவ்வொரு நாளும் நம்மை தோற்கடித்து விடும். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நான் இன்னைக்கு ஜெபிக்கலான்னு போனேன், நான் தூங்கிட்டேன், எனக்கு குற்ற உணர்வாக இருக்குது, நான் மறுபடியும் எப்படி ஆண்டவரை ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவரை ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் எதை பார்க்குறாருன்னா, இல்லை ஜெபிக்கணும்னு ஆசையாக வந்துச்சு, தூங்கிருச்சு, பரவாயில்ல, ஆனால் அவள் ஜெபிக்கணும்னு ஆசைப்பட்டால, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டால, நான் அதை பெருசாக பார்க்குறேன் அப்படின்றாரு. நான் அதுக்காக என்ன சொல்ல வரல அப்படின்னா, நீங்கள் ஜெபிக்கவே தேவையில்லை, நீங்கள் ஏதோ செய்யலைனாலும் ஆண்டவர் உங்களை வந்து ரொம்ப நேசிச்சுட்டே இருப்பார். நான் அந்த மனநிலையில் உங்களுக்கு சொல்ல வரல, நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கர்த்தருக்காக நம்ம எதையாகிலும் செய்யணும்னு ஆசைப்படுறோம், ரொம்ப பெருசாக செய்யணும்னு நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுறோம். நிறைய சமயங்களில் நம்மளால் முடியாமல் போயிடுது. ஆனால் தேவன் எதை பார்க்கிறாருன்னு சொல்கிறேன்னா, ஆசைப்படுறோம் பாருங்க, விருப்பப்படுறோம் பாருங்க, அப்பாவுக்காக எதையாகிலும் செய்யணும்னு சொல்லி நம்ம ஒரு எண்ணம் உண்டாகுது பார்த்தீங்களா, அந்த எண்ணத்தையே பெருசாக பார்க்குறாராம், அந்த எண்ணத்தையே அவர் கிரியையாக பார்க்கிறாராம். ஆஹ் ஏன்னா இந்த விருப்பம் கண்டிப்பாக நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்குன்னா, ஒரு நாள் நம்ம அப்பாவுக்காக எதை செய்யணும்னு ஆசைப்பட்டோமோ அதை நிச்சயமாக செஞ்சிருவோம். அவருடைய அவருடைய விருப்பம் எல்லாம் நம்மளுடைய இருதயத்தின் நோக்கம் எதை சார்ந்து இருக்குதுன்றது தான்.
நம்முடைய இருதயத்தின் நோக்கமெல்லாம் கர்த்தரை பிரியப்படுத்தணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யணும். அந்த மனநிலையோடு நம்ம செய்கிற எல்லா காரியங்களும் அவைகள் கொஞ்சமாக இருந்தாலும் தேவன் அதை பெரிதாக பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். திறந்த வாசல், அதாவது நீங்கள் எல்லாவற்றுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இதை திறந்த வாசல் எந்தெந்த எல்லைகளில் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இங்கே சொல்லப்படலை. திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வேலை ஸ்தலங்களில் இதை எடுத்துக்கலாம், ஊழியத்தின் எல்லைகளில் எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் மேன்மேலும் நீங்கள் வளர்வதற்கு உண்டான காரியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் கர்த்தருக்காக செய்கிற, கர்த்தருக்காக ஆசைப்பட்டு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே அவர் பெரிய கிரியையாக பார்க்கிறார். அதை அவர் அங்கீகரிக்கிறார், அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அது நிமித்தம் அவர் இன்றைக்கு உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுகிறார், உங்களுக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஒருவனும் பூட்ட முடியாத திறந்த வாசல், பிசாசு அதை பூட்ட முடியாது. ஒருவேளை இன்னைக்கு உங்களால் சரியாக ஜெபிக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த திறந்த வாசல் உங்களுக்காக உண்டாகும் பொழுது நீங்கள் தேவனோடு காத்திருக்கிற நேரம் அதிகரிக்கும், நீங்கள் தேவனுக்காக செய்கிற கிரியைகள் அதிகரிக்கும். தேவன் உங்களுக்கு பிசாசு அந்த வாசலை பூட்ட முடியாதபடி கர்த்தர் அதை திறந்து கொடுப்பார். இன்னைக்கு ஒருவேளை நிறைய போராட்டம், ஜெபத்துக்கு நான் போய் உக்காந்தாலே போராடிட்டு தான் வெளியே வர மாதிரி இருக்கு, எனக்கு ஜெபம் பண்ண ஃபீலே இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு வருத்தப்படலாம். ஆனால் இதையெல்லாம் சத்ரு உங்க மனசுல எதை விதைக்கிறான்னா, நீ தோத்துட்டேன்னு விதைக்கிறான். ஆனா தேவன் என்ன பார்க்கறாருன்னா, உன் கிரியை அறிந்திருக்கிறேன், எனக்காக இவ்வளவு முயற்சி எடுத்தியே, நான் அதை பெருசா பார்க்கறேன் அப்படின்னு சொல்றாரு. இது இதுதான் உங்களுக்கு எதை கொடுக்க போகுதுன்னா ஒரு திறந்த வாசலை கொடுக்க போகுது. அந்த திறந்த வாசல் உண்டாகும் போது உங்களுக்கு ஜெபத்துல சோர்வு வராது, உங்களுக்கு ஜெபத்துல தடைகள் உண்டாகாது. நீங்க தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுது உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. அவரோட கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் இந்த திறந்த வாசல் உங்களுக்கு உண்டாகும் பாருங்களேன். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் என்னதான் என்கிட்ட சொல்ல வராரு, குற்ற உணர்வு அடையாதீங்கன்னு சொல்றாரு. நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதை ஆசையா கர்த்தருக்காக தொடர்ந்து எடுங்க. அந்த முயற்சியை கர்த்தர் பார்ப்பார். அந்த எல்லைகள் உங்களுக்காக திறந்த வாசலை வைப்பார். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிரியைகளை கர்த்தருக்காக செய்றீங்க. திறந்த வாசல் உண்டாகும் பொழுது கர்த்தருக்காக பயங்கரமான காரியங்களை செய்யும்படி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு எங்களோட பேசும் இந்த வார்த்தைக்காக நன்றி. எங்களுடைய இந்த கொஞ்சம் பலனை கொண்டு நாங்கள் செய்கிற சின்ன சின்ன காரியங்களை ரொம்ப பெருசாக பார்த்து எங்களை பிளஸ் பண்ணுறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசுப்பா, இப்படியெல்லாம் எங்ககிட்ட பேசி எங்களை தேற்றணும்னு ஆண்டவரே நீங்கள் நினைக்கிறீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட தெய்வம் எங்களுக்கு தகப்பனாக இருப்பதற்காக நாங்கள் இன்னும் ஒரு விஷயம் ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.